பட்டங்கள் ஏற்றுவதற்கு தயாராக இருக்கிற இடம். தோட்டத்தில் பட்டத்தை ஏற்றுவதற்கு சிறுவர்கள் 2, 3, 4 பட்டம் வச்சிருக்கிறோம். எங்களோட தோட்டக்கலைகள் இதில் ஏற்றுற காக்கள் வந்திருக்கணும் வேறு.
சொன்ன மாதிரி நடக்குது.
நான் பேஜ் விட விட போடுது வாட்டம்.
வலிக்காங்க அது பிரச்சனை.
டக்குன்னு முடியா வாங்க போவோம் பாட்டம் கட்டும். அவனோட தாங்க வாங்க நாங்க போகணும் உண்டு.
நான் ஏத்துறேன் குழம்பாங்க. தெரியா? இது நானா?
என்ன திருப்பி ஊக்கி ஓடுறான்.
என்ன என்ன என்னாச்சு?
வீடியோ எடுத்தா கன்ஃபார்ம் அது பல வகையில் நோண்டியா.
யூடியூப்ல விட்டா ஊரே உலகமே பார்க்கும்.
பட்டம் பைத்தியங்கள்.
என்னதான் மேலன்னு தெரியல.
அவளை வீட்டுக்கு போனா ராஜா அதே.
அவன் அவன் வாட்டில இழுக்கிறான்டா.
அவனுக்கு அப்புறம் நான் முடியாது முடியா அண்ணா முடியாது.
டேய் டேய், பொர்றா ரசா.
காத்தடிக்குது விடா மழை வர போகுது.
அவனோட அவனோட
கையை போட்டுருவான் அவனு.
கரியா முடியுங்க வேண்டாம் என்னடா செய்ய.
தட்டி கண்டிருக்கான். இன்னும் கொஞ்சம் நேரம்.
சூர்யா திருப்பி அப்படி காட்டுறான்.
உச்சி அவுக்குறீங்களா?
ஓ, இப்போ நிப்பாட்டுங்க.
போட்டு இருக்க போறேன். ஹலோ விடு ஹலோ. முதலாவது வட்டம் வானில் கொண்டு இருக்கிறது.
வெற்றி.
புள்ளா விடு புள்ளா விடு ஒரு வாட்டம் போட்டும் போட்டும் வாங்கலாம் விடு விடு. அது ரெண்டாவது அதோட
டேய், 40 விடாத, 40 விடாத.
இந்த புண்டா நூறு விடாதே, அரவாசி விடாதே.
இங்க
ரெண்டாவது பட்டம் வரப்போகுது.
ப்ரோ இது வேற ப்ரோ.
வேற
அதான்டா அதான்டா நான் சொன்னான் மாது பட்டதுக்கு அதுக்கு நீ
பட்டம் ப்ரோ. அச்சி பட்டம்.
வாழாடக்க ஒரு கட்டு தான் ஆகும்.
டேய் அதுல கயிறு கிடக்குடா, கயிறு சொட்டு துணி தணலும்
அதை எடுத்து எடுத்து
இத
தணலும் கிடக்குடா.
கெட்ட ஆக்கினா தூக்கி அடிக்கும்.
நீரு தணலும் கிடக்குடா.
கரெக்டா புரியாப்பா.
மூட்டை பட்டாக்கும்.
டேய் வேண்டாம், நீரு வேண்டாம்.
வேண்டாம் மணி நீளமா எவர்றா வாடியா இருக்கு.
சிக்கல் சிக்கல் ப்ரோ.
நீளமா வர்றா வாடி.
ஒன்று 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 போடும்.
அங்கே கிடக்குடா, அதில் என்ன ஒன்று கிடக்குடா.
அங்கால கிடக்குடா, அங்க தணலும் கிடக்கு பாரு.
அது மட்டும்
அது கிட்ட
நீட்டா நிக்கணும். நீங்கள் ஏற்றி முடிக்கணும் நிக்கிறீர்கள்.
அதான் சொல்றேன், நீளமுண்டா நீ செல்லுடா.
அதானே இது பட்டா கொடிக்கு செட் பண்ணு குழம்பு சொல்லு.
அது குறைவாள
உம்மாட வட்டா குடிக்குதோடா.
சே இது ஜாடி நான் தெரியுமா?
அத கோல் அடிக்கிறேன்.
ஹலோ, நான் தான் கிளம்பா.
எங்க உண்ட போன்ல எங்க அடிக்கிற?
கவனம் பட்டம் பட்டம்.
அங்க போவாங்க லண்டனுக்கு. பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பா. மாது கிளம்பிட்டான்டா பாட்டத்தோட.
நான் கடைசி கடைசியோட உரிமை கொண்ட
அவன் கால் வலித்து வரான் சொல்லிட்டாங்க.
ஆ டேய் கடைசி
நல்ல நீர் உலக பாருங்க. நீ கடைசியாண்டா பண்ணி தனியா அப்படி
நாங்க பாய் பாய் பாட்டத்தோட போனா ஒருத்தரும் பெறக்கூடாது.
கடைசியா முன்னுக்கு ரெண்டு லாக்கு போனா கட்டி போட விட போறாங்க.
நான் ஓடுவேன் பின்னால.
கிளம்பலாம். ரெண்டாவது நான்
குத்தி போடுதா?
நீல
இழுக்காதேடா டேய் தசா. விட்றா கையை விட்றா.
நீல நிக்குது, நீ கிளம்பா.
நீல நாங்க பச்சை சொல்றாங்க.
பிறகு
டேய் திருப்பி ஏறு விண்டு.
வலிச்சிருக்காங்க தம்பியா.
குடி முன்ன இழுத்து புடியா என்ன நடக்கணும்.
டேய் வேலையை கேட்டுட்டு வந்தியலண்டா இல்ல, நான் அஞ்சரைக்கு போடுவேன்.
டேய் உனக்கு இந்த லைட் இல்லையான்னு சொல்லியாச்சுடா பேச.
ஏண்டா?
டேய் எல்லாருக்கும் பாடம்டா.
இல்ல நான் நேரம் இருக்கும். நான் தசா தசா வருவேன்.
ஓ ஓ நீங்க இருங்கோ. கை சாத்தும் இல்ல, நாங்களும்
பி வருவேன்.
Very nice.
இல்ல.
Very nice.
இந்த சனம் ஒரு பி வருவேன். அண்டே பட்டம் எடுக்க வேற சொல்ல. அவன் தனியா வந்து சுத்தினான். ரெண்டு பேரும் போட்டியும். என்ன அண்டைக்கு அந்த மஞ்சள் மஞ்சள் எங்க
அப்பாவை கேட்டா ஓகே, அப்பா கேட்டா அப்பாவும் சொன்னா ஓகே. இல்ல இல்ல நான் வர மாட்டேன்.
இல்ல விட்டுட்டு ஓடிட்டு
இல்ல ஓமன் தான் நான் வர மாட்டேன்.
வேற எது குட்ட அவன் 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 நிப்பினா வேற.
நான் வர மாட்டேன்டா.
அதுதான் அவன் தசந்தான்.
அங்கடா அந்த தசாமங்களோட வந்துட்டா.
நீ போ இந்த
யா சாமி
தனியாண்டவன் என்ன கைவிட கைவிட வலிக்கிறவன் என்னடா கதைக்கிறேன்.
சரி விட, அதெல்லாம் முடிஞ்சுதானே.
அங்க அங்க
அப்ப நாளைக்கு விடுவேன்.
இல்ல லூசு மாதிரி.
டேய் நாளைக்கு வா, நாளைக்கு உனக்கு இருக்கு. எனக்கு ராசி உங்களுக்கு இருக்கு.
இல்லையா?
போஸ்ட்ல கட்டி போட்டு இழுக்குது.
ஏத்தி காண்ணா, ஏத்தி காண்ணா.
போஸ்ட் போடா விசா புழுவாங்க.
நான் பிடிக்கிறேன்.
சும்மா சும்மாலாம்.
அப்படி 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 வாடா கண்ணா.
இந்த சைடு படிக்க கொடுப்பா. நான் நூல் இழக்கிறேன்.
வாழால கொடுத்தேன்.
வாழை இலக்கல விடுங்கூட பட்டம் தானே. அது முதல்ல அழகணும்.
பட்டத்தை கொண்டு போய் பின்னுக்கு கொண்டு வா.
அப்படி கொண்டு வரேன்.
நான் பிடிச்சிருக்கேன், புடுறா, புடுவா.
நான் பட்டத்தை கொண்டு வரேன்.
ஒன்றா, ஐயோ. அவன் கொண்டு வா. இந்த வாழானேடா. பியாச்ச வாழானேடா. ஆ, நீ.
என்ன கதை? கொஞ்சம் கரையால போ, இஞ்சால் பக்கம் போ. என்னப்பா, என்னப்பா?
கோயிலே உழக்கி போட.
சரி, சரி, மாதோடு, மாதோடு.
சரி, பறக்குதே.
எந்த மழை எல்லாத்தையும் ஓட்ட நிற்கிறது ஆச்சி யாருக்கும்
நாளைக்கு காட்டுவோம். இலக்கி தருவோம்.
உங்களோட 20 மட்டும் தான் பரப்பி இருக்கான்றா.
நான் இலக்கி போட்டு தான் வந்தேன்.
அடுத்த அழகா
கடைசி கலண்டு ஓடுது.
3 மில்லி, 3 மில்லி இலக்கிட்டு தான் வந்தேன்.
எத்தனை?
மூன்றாவது 3 மில்லி.
நீ வயர் இழுக்கணும், ஒரு நூல் இழுக்கணும், சிக்க பிடிக்கும்.
கட்டிடும், நல்ல கட்டும்.
வாழ ரெடி நம்ம.
முறிஞ்ச
புடி அந்த கட்டைய, கட்டைய புடி நீ.
கட்டைய புடிடா.
கட்டையை பிடிடா. கட்டுடையுது கட்டுடையுது.
கட்ட முடியாது.
தள்ளுறா புடியா வடியா புடிடா.
ஓ ஓ
கொண்டு வா டீம்.
உங்க விஜய்
அந்த கட்டையை நான் பிடிக்க ஒடுக்கம்.
என்னடா இது பொறுப்பு
அதான்
சிம்பிளா பிடிக்கிறான் நாங்கட.
பிடிக்கிறேன்.
இந்த கட்டையில என்ன பிடிக்கிறானேடா.
அதுதான் நான் சொல்றேன்.
ஐயோ ஐயோ.
மெல்லமா ஏய் விட்டேன்டா.
இதான் நான் பிடிச்சு பாப்போம். செப்பல்.
இப்ப இதுவா 30,000 எடுத்து வச்சுட்டு போய் உங்க விஜய் நாங்க போஸ்ட்ல நிப்பலாம்.
கோலம்.
முதலாவது பட்டம் ஏற்ற போயினும் பார்ப்போம். கயிறு.
ரைட், நான் இதோட படத்திற்கு என்ன எடுப்போங்க அப்புறம் குட் நைட் சொல்லுங்க.
இந்தா. நான் கொண்டு
ஓடாத ஓடாத ஓடாத.
அழுறா வடி
என்ன விட்டுட்டியால்
மழை வர போகுது. நான் அதை காரணமாக கொண்டு நான் போகாம நிக்க போறேன்.
கட்சியில என்ன மறந்துட்டியால் புடிச்சு விட்டியால் போங்க.
தனியா வருதுடா.
ஆ டேய் டேய் புட்டா புடி பிடிச்சு பார் பிடிச்சு பாரு.
மழை வந்தா பறக்க வலிக்கிறோம். தனியாக ஏறணும், அதான் பட்டம்.
கட்டையில பிடிக்கிறேன், முன்னுக்கு பிடிச்சு பார்.
எங்கந்த வாத்தி ஒன்றும் தனியாக ஏறுது.
டேய் இவன் சிம்பிளா பிடிக்கிறான்டா.
ரெண்டு
ஆச்சு
அதுக்கே மேல நாலு வட்டம் விடுறானா இதாகத்தான் இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம்
கழுகுறான் சொல்லி.
நிமிஷம் என்ன செய்யுது உங்களுக்கு?
கழுகுறோம் கழுகுறோம் பட்டம் விக்குது 2000க்கு வேண்ட பாரியோ.
கட்டையை காட்டுருக்கேன் எனக்கு. கட்டையை காட்டு கட்டையை காட்டு கட்டையை காட்டு.
அப்ப அதான்
முன்னு புடி வடிவா.
முன்னு
டேய் கவிசாத்துனா கட்ட நம்பாத. இல்ல நம்மள முழு இழுத்து இழுத்து புடிடா கொஞ்சம். கஷா எப்படி
எனக்கு நீ பணக்கிறால இப்ப வேண்டாம்.
புடி கட்டையை கட்டையை புடி. கஷா புழுவ கூடாது.
கட்டைய பார், நீ கட்டைய பார். உங்க.